ஸோ ஃபைனலி நம்மளாம் எதிர்பார்த்த அந்த ஒரு மூமெண்ட், இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு ஒரு நபர் வெளியே போக போறாங்க. ஏன்னா நேத்துலாம் நம்ம கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம், ஆஹா நந்தினி அவர்கள் வேற வெளியே போயிட்டாங்க, இவங்க எவிக்ஷன் வைப்பாங்களா மாட்டாங்கன்னு வேற தெரியலையே, அப்படி எவிக்ஷன் வைக்கலன்னா வீட்டில் 19 பேர் இருப்பாங்க, 19 பேரை வச்சு எப்படி மேய்க்க முடியும்? அதுலயும் ஒரு சில பேர் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்காங்க, ஒரு சில பேர் கண்டென்ட் கொடுக்கங்க பேர்ல கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு சில பேர் லூஸ் டாக்கா விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த வீட்டுல இருந்தாங்கன்னா கண்டிப்பா வரப்போற வாரங்கள்ல கேஸ் வாங்கிடுவாங்க. ஏன்னா இவங்க பேசுற விஷயங்கள் அப்படிதான் இருக்குது. அதனால இந்தந்த நபர்கள் வெளியே போனா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுல ஒரு நபர் தான் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அதுதான் நம்ம பிரவீன் காந்தி அவர்கள். ஸோ பிரவீன் காந்தி அவர்கள் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் பிரவீன் காந்தி இந்த வீட்டுக்கு தகுதியான ஆள் கிடையாது. அவருக்கு பல தகுதிகள் இருக்கலாம், கண்டிப்பா அவருக்கு நிறைய நிறைய தகுதிகள் இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் இருந்தாலும் பிரவீன் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு ஃபிட்டான ஆள் கிடையாது. ஏன்னா அவர் நிறைய லூஸ் டாக் விடுறாரு, அவர் பேசுற விஷயங்கள் தப்புன்னு கூட தெரியாம நிறைய விஷயங்களை கான்பிடண்டா பேசிட்டு இருக்காரு. அது அவருக்கு தான் பயங்கரமான பேக் ஃபயர் ஆகும், ஓகேவா? ஏன்னா அவர் ஒரு டேரக்டரும் கூட வெளியே ஒரு நல்ல நேம்ல தான் இருந்தார், சின்னதா ஒரு நேம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்து அவருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் இந்த வீட்டுக்குள்ள இருந்து அவரோட பேரை கெடுத்துக்க கூடாது, அதனால அவர் வெளியே போறது ரொம்ப நல்லது நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ பிரவீன் காந்தி அவர்களை தூக்கிட்டாங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும், நேத்து கூட நம்ம சேதனை வந்து ஒரு சம்பவம் பண்ணாரு, என்ன அப்படிங்கறத மொத்தமா பார்க்கலாம். இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம கலையரசனை காப்பாத்தியாச்சு. சாரி கைஸ், சிங்கியரசனை காப்பாத்திட்டாங்க, சிங்கியரசனையும் காப்பாத்திட்டாங்க, அப்சராவையும் காப்பாத்திட்டாங்க. பட் எனக்கு இங்க ஒரு சின்ன வருத்தமும் இருக்குது, ஓகேவா? யாரு நம்ம பிரவீன் காந்தி போறதுல ஒரு சின்ன வருத்தமும் இருக்குது. அதுவும் என்னென்ன அப்படிங்கறத நம்ம மொத்தமா பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஸோ பார்த்து தட்டி விடுங்க கைஸ், லைக் அண்ட் ஹைப்பை தட்டி விடுங்க, அப்பதான் வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் ஷேர் ஆகும். சரி ஓகே, பிரவீன் காந்தி அவர்களை எவிக்ட் பண்ணியாச்சு. இதுல எனக்கு என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் பிரவீன் காந்தி ஏதோ ஒரு வகையில எங்கெங்கேயாச்சும் சின்ன சின்னதா பேசி ஒரு கண்டென்ட் ஆச்சும் கொடுத்தாரு. வீட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சில பல முடிவுகளாச்சும் எடுப்பார். இப்போ டீலக்ஸ் ரூம்ல இருக்காரு, டீலக்ஸ் ரூம்ல ஏதாச்சும் ஒரு கூட்டம் வச்சு பேசுறாங்கன்னா அதுல போய் தனக்கான கருத்தை வைப்பாரு, இல்ல சண்டை போடுவாரு, இல்ல ஆக்டிங் சொல்லி கொடுப்பாரு எல்லாருக்கும். இந்த மாதிரி பிரவீன் காந்தி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணதான் செஞ்சார். ஆனா இந்த வீட்டுக்குள்ள இருக்க நம்ம கலையரசன் ஆகட்டும் அப்சராவாகட்டும் ஒண்ணுமே பண்ணல. கலையரசனோட முழு வேலை நம்ம விஜே பாருக்கு சிங்கி அடிக்கிறது. அதுக்கு தான் நம்ம அவருக்கு சிங்கி அரசன் பேர் வச்சோம், ஓகேவா? ஸோ சிங்கி அரசன் அவருக்கான பணியாக இந்த சிங்கி அடிக்கிறதை எடுத்துக்கிட்டாரு, சிங்கியை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா அப்சரா ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்சராவை பத்தி இப்போ ஒரு கண்டென்ட் பேசணும்னா கூட நம்மகிட்ட கண்டென்ட் கிடையாது ப்ரோ. ஏன்னா அப்சரா கிட்ட நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. இந்த வீட்டுக்குள்ள அவங்க எதையுமே பண்ணல, ரொம்ப அப்படி சரிசமமா இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்ததோட சரி அப்படியே இருக்காங்க. அவங்களுக்கான கிராஃப் அப்படிங்கிறது இப்படியே தான் இருக்கு, ஓகேவா? எங்கேயும் ஏறவும் இல்லை, எங்கேயும் இறங்கவும் இல்லை. ஏறுறதுக்கு இந்த வீட்டில் ஏதாவது சண்டை போட்டாங்க ஒரு கண்டென்ட் கொடுத்தா ஏறும், இறங்குறதுக்கு இல்லை சண்டை போட்டு பயங்கரமா நெகட்டிவை கிரியேட் பண்ணா இறங்கும். பட் அவங்க எதையுமே பண்ணல. அவங்களுக்கு ஆப்போசிட்ல பேசின நபர்கிட்ட கூட ரொம்ப காமா, நான் மேக்கப் போடுறது என்னோட விருப்பம் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்ன மாதிரி நார்மலா பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க நினைச்சிருந்தா அதை வச்சு சண்டை போட்டிருக்கலாம், நீ மேக்கப் போடலையா என்ன என்ன மட்டும் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்கலாம். அவங்க அதையுமே பண்ணல. ஸோ அப்சரா பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்ல ஜீரோ. ஸோ அப்சராவை வெளியே எடுத்துருக்கலாம்னு எனக்கு தோணுது. என்ன பொறுத்த வரைக்கும் அப்சரா வெளியே எடுத்துருக்கலாம். இப்போ சிங்கியரசன் கூட சிங்கி அடிச்சு ஒரு கண்டென்ட் ஆகுதுப்பா. இப்போ நம்ம விஜே பாரு உட்காந்துருக்காங்க, விஜய் பாரு ஏதாவது சொல்லும் போது தலையாட்டுறதுக்கு ஒரு தலையாட்டி பொம்மை தேவைப்படும், அதுக்கு நம்ம சிங்கரசன் இருக்காப்ல. பட் அப்சரா அப்படி கூட அந்த வீட்டில் எதுக்குமே யூஸ் ஆகல. நான் வந்து அப்சரா மேல எந்த ஒரு ஹர்ட் எனக்கு கிடையாது ப்ரோ. பட் நான் சொல்றேன், ரியாலிட்டி சொல்றேன். அந்த வீட்டில் உண்மையாக அவங்க கண்டென்ட் கொடுக்கல, ஓகேவா? ஸோ அந்த வகையில் அப்சரா வெளியே எடுத்துக்கலாம்னு எனக்கு தோணுது. பட் நம்ம பிரவீன் காந்தி அவர்கள் தான் எவிக்ட் ஆகி வெளியே போறாங்க. அதுவும் ஒரு வகையில் பிரவீன் காந்திக்கு நல்லதுதான், ஓகேவா? இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, அப்சரா கலையரசன் இவங்க ரெண்டு பேரையும் சேமா சேவ் பண்றாங்களாம். அது என்ன மாதிரி பண்றான்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்களா இல்ல என்ன மாதிரி சேவிங் மூவ்மெண்ட் வச்சிருக்கான்னு தெரியல. இந்த ரெண்டு பேரையுமே ஒரே நேரத்தில் சேவ் பண்றாங்க போல. மேபி இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ஓட்டுகள் இருக்கிறனால சேவ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்டுலேயே ரெண்டு பேருமே 40,000 41,000 ஓட்டுகள் தான் வாங்கி வச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால அப்படி சேவ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இதுல பிரவீன் காந்தி வெளியே போறது ரொம்ப நல்லதுன்னு ஏன் நான் சொல்றேன்னா, அவர் பேசுற விஷயங்கள் நிறைய தப்பு, ஓகேவா? முக்கியமா நேற்று ரெண்டு டாபிக் எடுத்து பேசியிருப்பாங்க. ஒன்னு, இந்த வீட்டுக்குள்ள டீலக்ஸ் ரூம்காரங்க ஏன் அந்த தண்ணி பதவிக்கு கமாருதீனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஓட் போட்டோம், ஓட் போட்டு தான் பிரிச்சோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? அப்போ நம்ம பிரவீன் காந்தி அவர்கள் ஒரு லூஸ் டாக் விட்டுருப்பாங்க. என்னன்னா, பசங்களை விட பொண்ணுங்களை விட இது பசங்க தான் பெஸ்ட்டாக இருப்பாங்க, பொண்ணுங்களுக்கு அவ்வளோலாம் பவர் கிடையாது, இதுக்கு பசங்க தான் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று சொல்லியிருப்பாரு, இவ்வளோ பசங்க இருக்கும்போது எதுக்கு பொண்ணுங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாரு. அது தப்பு. அது எப்படி நீங்க சொல்லலாம்? உங்களை விட அங்கே ஸ்டெமினால பவர் கூடின ஆட்கள் அங்கே நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. பிசிக்கல் டாஸ்க்குன்னு வச்சா என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்போசிட்ல அடிச்சு ஆடுறதுக்கும் அந்த வீட்டில் பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க, ஓகேவா? ஸோ அதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பேசவே முடியாது. ஆனா அந்த வீட்டில் நீங்க ஓட்டின் அடிப்படையில் தான் அந்த விஷயத்த பண்ணீங்க. எப்படி கமாருதீனை செலக்ட் பண்ணது ஓட்டின் அடிப்படையில். பட் அதுக்குள்ள அப்படி எப்படி லைட் லைட்டா அவர் பாடி பில்டரா இருக்காரு, அவர் கொஞ்சம் பவரா இருக்காருன்னு சொன்னீங்க. அது ஒரு கருத்தா நீங்க வச்சுக்கலாம். பட் ஆண்கள் ஒரு ஆணா இருக்க போய் தான் அவரை செலக்ட் பண்ணோம், ஒரு பெண்ணால் அது முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள் அங்கே கொண்டே வரக்கூடாது. அதை நேற்று அந்த எபிசோட்லையுமே நம்ம பிரவீன் காந்தி பேசியிருப்பார், இவ்வளோ ஆண்கள் இருக்கும்போது பெண்கள் எதுக்கு அந்த மாதிரி பேசியிருப்பாரு. அதை விஜேஸ் வந்து அந்த இடத்துல கட் பண்ணி, அப்பா நல்லா இருப்ப, இப்படி பேசாதீங்க, அது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி வார்த்தைகளை விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை பேசுறாங்க. இப்போ நேற்று கூட பாரு அவர்கள் ஒரு டாபிக் எடுத்து சொல்லியிருப்பாங்க. பிரவீன் காந்தி வீட்டுக்குள்ள வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஆண்கள் வந்து ஏதோ கல்யாண சம்பந்தமா ஏதோ பேசியிருப்பாரு. பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டா ஆண்களுக்கு கீழே தான் இருக்கணும், பெண்களால் தனியாக எதுவும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஏதோ ஒரு டாபிக், அந்த மேரேஜ் டாபிக் வந்து பேசியிருப்பாரு. சாரி, கரெக்டாக எனக்கு வரல, மறந்து போச்சு. ஸோ அந்த டாபிக்குமே ஏதோ பெண்களை குறைச்சி சொன்ன மாதிரி ஆண்கள் வந்து இப்படி, ஆண்கள் தான் வந்து இது அந்த மாதிரி பேசியிருப்பாரு. அதுவுமே தப்புன்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து ஆப்போசிட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அவர் இந்த வீட்டுக்குள்ள 4-5 தடவை லூஸ் டாக் விட்டுருக்காரு, 4-5 தடவை பண்ணியிருக்காரு. ஒரு தடவை ஆதிரை அவர்கள் சண்டை போட்டிருக்காங்க, ஒரு தடவை கனி அவர்கள் கேட்டுட்டு என்ன கோவம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதனால பிரவீன் காந்தி அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறது அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தோம். அந்த விஷயத்துல பிரவீன் காந்தி அவர்களை தூக்கிட்டாங்க, ஓகேவா? ஸோ அடுத்த வாரங்கள் எப்படி இருக்கும், எவிக்ஷன் இருக்குமா இருக்காதா, யார் எவிக்ட் ஆவா அப்படின்னு சொல்லி பார்க்க போனா என்ன பொறுத்த வரைக்கும் எவிக்ஷன் இருக்கும். ஆனா கலையரசன் தான் இப்போதைக்கு நான் கவனிச்ச வரைக்கும் ஓட்டுகள் இல்லாம இருப்பார். ஆனா கலையரசன் நாமினேஷன்ல வருவாரா அப்படிங்கிறத எங்க பிரச்சனை. ஏன்னா கலையரசன் இந்த வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு, நல்லா ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இதாயிட்டாரு. அவர் யாருக்கும் கெட்டது பண்ணல, யாருக்கும் நல்லது பண்ணல, அவரோட முழு வேலை சிங்கி மட்டும் அப்படிங்கிறதுல உட்காந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் சேர்ந்து குத்துவாங்களா, நாமினேஷன்ல குத்தி தூக்கி போடுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு இங்க ஒரு டவுட்டா இருக்கு. கண்டிப்பா எனக்கு டவுட்டா இருக்கு. ஓகேவா? இப்போ என்ன பொறுத்தவரைக்கு அடுத்த வாரங்கள் இதே மாதிரி லிஸ்ட் வந்துச்சுன்னா அப்சரா அவர்கள் தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்ன பொறுத்தவரைக்கும் கலையரசன் நாமினேஷன்ல வரதுக்கான வாய்ப்பே ரொம்ப கம்மியா இருக்கும் தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் வைங்க, தயவு செய்து டபுள் எவிக்ஷன் வைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல பிளேயர்ஸ் தான் உள்ள இருக்கணும். சும்மா மிச்சர் சாப்பிட்றது, சிங்கி அடிக்கிறதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. ஸோ அப்படிலாம் இருந்தாங்கன்னா இன்னொருத்தருக்கான கேம் பாதிச்சுக்கிட்டே இருக்கும், நல்ல பிளேயர் வெளியே போயிருவாங்க. ஸோ அந்த வகையில் தயவு செய்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. டம்மி பிளேயர்ஸை தூக்கி வெளியே போடுங்க, மிச்சர் சாப்பிட்ற ஆட்களை வெளியே தூக்கி போட்டுருங்க. அது என்ன பண்ணாலும் சரி, அவங்க என்ன கண்டென்ட் அந்த வீட்டுக்குள்ள கொடுத்தாலும் சரி, அவங்க நமக்கு தேவையே கிடையாது. நல்ல பிளேயர்ஸ் மட்டும் தான் நமக்கு வேணும், அடிச்சு ஆடுற பிளேயர்ஸ் தான் நமக்கு வேணும். ஸோ அந்த வகையில் கலையரசன் அடுத்த வாரம் கண்டிப்பாக நாமினேஷன் வரணும், அதுவும் டபுள் எவிக்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் காய்ஸ். தயவுசெய்து இதை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரமே டபுள் எவிக்ஷன் வச்சிருக்கலாம் ப்ரோ. நந்தினி அவர்கள் நாமினேஷன்லேயே இல்லை, நந்தினி அவர்கள் நாமினேஷன் லிஸ்ட்லேயே இல்லை. சரி ஓகே, அவங்க வாக் அவுட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு முடியல, அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் போகுது, அதனால முடியலன்னு வெளியே கிளம்பிட்டாங்க. ஓகே, அதை தனியாக வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எவிக்ட் பண்ணியிருக்கணும். ரெண்டு பேரும் எவிக்ட் பண்ணாதான் அந்த வீட்டுக்குள்ள பயம் வரும். அடுத்தடுத்த வாரங்களுக்கு நல்ல பிளேயர் ஸ்டே ஆவாங்க, கேம் மாறும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து டபுள் எவிக்ஷன் வைக்காம சிங்கிள் எவிக்ஷன் வச்சுன்னா கலையரசன் என்ன நினைப்பாருன்னா நமக்கு ஓட்டுகள் வந்துட்டு நம்ம மாசு, அப்சரா என்ன நினைப்பாங்கன்னா நம்ம மாசு, நமக்கு ஓட்டுகள் வந்து நினைச்சிட்டு அதே இந்த வாரம் ஃபுல்லாக என்ன பண்ணாங்களோ அதே விஷயத்தை இந்த அடுத்த வாரமும் பண்ணுவாங்க. நம்ம இதே உட்காந்துருப்பாங்க, சிங்கி அடிப்பாங்க. ஸோ நமக்கு கண்டென்ட் வராது. ஸோ நீங்கள் பயம் காட்டுற மாதிரி டபுள் எவிக்ஷன்லாம் பண்ணாதான் ஐயோ இவங்க வந்து இவ்வளோ விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ள பண்ணியிருக்காங்க, அப்பவும் எவிக்ட் ஆயிருக்காங்கன்னா அப்போ மக்கள் வந்து பயங்கரமாக கவனிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம கண்டென்ட் கொடுக்கணும், கரெக்டாக இருக்கணும், டாஸ்க் விளையாடணும்னு சொல்லி எல்லாரும் இறங்கி கேம் ஆடுவாங்க. ஸோ சிங்கிள் எவிக்ஷன் பண்ணாதீங்க. நீங்கள் வைல்ட் கார்டில் வேணால் ஒரு 10 பேர் விடுங்க காய்ஸ், 10 பேர் விடுங்க. 10 பேர் விட்டாலும் நல்லா தான் இருக்கும். 10 பேரை விட்டுட்டு இந்த ஆட்களை வெளியே தூக்கி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் அப்படி பண்ணுங்க, இந்த ஆட்களை முதல் வெளியே எடுத்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா கேம் வந்து நல்லா இல்லை. 1 ஹவர் எபிசோடுக்கு மட்டும்தான் இந்த ஷோ செட் ஆகுது. 24x7க்கு இந்த சீசன் சுத்தமாக செட்டே ஆகலை. 24x7 பார்க்கவே முடியல, ரொம்ப ஒரு மாதிரி இழுக்குது, உள்ள தேவையே இல்லாத கண்டென்ட்டாக அப்படி லூப்பில் போட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ போட்டியாளர்களை மாற்றணும், ஒயில் கார்டு நிறைய உள்ள வரணும், அதுக்கு நீங்கள் நிறைய பேர் எவிக்ட் பண்ணணும். மிட்வீக் எவிக்ஷன் கூட வைங்க, அதில் என்ன இருக்குது? கதை சொல்கிற டாஸ்க்கே முதல் வாரம் ஆரம்பிச்சு விட்டீங்க, அப்புறம் மிட்வீக் எவிக்ஷன் மட்டும் இதா வச்சு விடுங்க. அடுத்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன் லைனை வச்சு விட்டீங்கன்னா நல்லா தான் இருக்கும், அதுவும் ஒரு வகையில் கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கு, என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, பிரவீன் காந்தி இதுக்கு டிசர்வா இல்லையா, இல்லை வேற இந்த நபரை தூக்கி இருக்கலாம் ப்ரோ, இந்த நபர் எனக்கு தெரிஞ்சு போயிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னா யாரை சொல்லுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.